Vijay டெலிவிஷன்ல கடந்த 4 சீசன்களா வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஷோ தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியுடைய 5வது சீசன் வர ஏப்ரல் 27ஆம் தேதி ஒளிபரப்பாக இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல இந்த நிகழ்ச்சியுடைய ப்ரோமோ வீடியோக்கள் இப்ப வெளியாக தொடங்கியிருக்கு. ப்ரோமோவை பார்த்து ரசிகர்கள் பல பேரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில இருந்து நடுவரான வெங்கடேஷ் பட், இயக்குனரான பார்த்திபன் மற்றும் தயாரிப்பாளர்னு 3 பேரும் விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சீசனை வெற்றிகரமா கொண்டுட்டு போகணும் அப்படின்னு அதிக அளவுல செலவு செஞ்சு செட் எல்லாம் போடப்பட்டிருக்கு. மேலும் சில பிரம்மாண்டமான விஷயங்களும் ஆச்சரியங்களும் இந்த நிகழ்ச்சியில நமக்காக காத்துட்டு இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல ஏற்கனவே இந்த சீசன்ல குக்கா, வடிவுகரசி, பிரியங்கா, ஸ்ரீகாந்த் தேவா, இர்ஃபான், சீரியல் ஆக்ட்ரஸான சுஜிதா இப்படி சில பேர் கலந்துக்க இருக்கிறதா செய்திகள் வெளியான நிலைமையில கோமாளிகளா புகழ், குரோசி, சுனிதா, ராமர்னு இவங்க மட்டும் இல்லாம இன்னும் புதுசா யாமி, அன்ஷிதா, வினோத், சப்னம், நாஞ்சில் விஜயன்னு புதுசா பல கோமாளிகள் வந்து இந்த நிகழ்ச்சியை மேலும் களைகட்ட வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இப்ப ரிலீஸ் ஆகி ரசிகர்களை குதூகலப்படுத்தியிருக்கு. ரியாலிட்டி ஷோ ஒரு பக்கம், சீரியல் ஒரு பக்கம்னு விஜய் டெலிவிஷனுக்கும் சன் டிவிக்கு தான் ஏகப்பட்ட போட்டிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல Sun TV சீரியல்ல சில மாற்றங்கள் ஏற்பட போதா? டிஆர்பி ரேட்டிங்ல முக்கிய இடத்துல இருக்கக்கூடிய சில சீரியல்களுடைய நேரத்தை இப்ப Sun TV மாத்திருக்காங்க. அதுக்கு காரணம் புத்தம் புதிய சீரியல் வர இருக்கிறதுனாலயா. அன்பேவா சீரியலுடைய கிளைமேக்ஸ் சீன் வரப்போது. இதை தொடர்ந்து வழக்கம் போல 9 மணிக்கு எதிர்நீச்சல் ஒளிபரப்பாகுமா. அடுத்த 9:30 மணிக்கு மல்லி சீரியலும், 10 மணிக்கு இனியா சீரியலும், 10:30 மணிக்கு மிஸ்டர் மனைவி சீரியலும் ஒளிபரப்பாக இருக்கா. மேலும் இதுல புதுசா வர இருக்கக்கூடிய malli serial எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ரசிகர்கள் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மல்லி சீரியலுடைய ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் பல பேரு இது ஜீ தமிழ்ல வந்த தொடர் மாதிரி காப்பி மாதிரி இருக்கே அப்படின்னு ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ் சின்ன திரையை பொறுத்த வரைக்கும் பிரபலமான தொலைக்காட்சி சேனல்களை ஒன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு ஜீ தமிழ். இந்த சேனல்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. குறிப்பா மத்தியான நேரங்கள்ல இதயம் சீரியல், சாயந்தர நேரத்துல ஒளிபரப்பப்படக்கூடிய சில சீரியல்கள் பெரிய அளவுல ரசிகர்கள் மனசை கவர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இரவு நேரத்துல குழந்தைகளை மையமா வச்சு அம்மாவை இழந்த குழந்தைகளுக்கு தாயா வந்து பாசத்தை கொட்டக்கூடிய பெண்ணின் கதையா நினைத்தேன் வந்த சீரியல் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ அதே பாணியில வேற ஒரு சேனல்ல மல்லிங்கிற சீரியல் ஒளிபரப்பப்பட்டு இருக்கா. பேரன்பு சீரியல் புகழ் வெங்கடேஷ் இந்த சீரியல்ல ஹீரோவா நடிக்கிறாரு. இது பத்தின ப்ரோமோ ஒண்ணு இப்ப வெளியாயிருக்கு. அந்த வீடியோல கார்த்திக் அப்படிங்கிறவரு மனைவியை இழந்தவரா மகளோட வாழ்ந்துட்டு வர அவரு நான் தான் என் அப்பாவோட தேவதை, நான் எது கேட்டாலும் வாங்கி தருவாரு, ஒன்னே ஒண்ணு தவிர அப்படின்னு பீச்ல அம்மான்னு எழுதுறாங்க. இத பார்த்த ஹீரோ உனக்கு நான், எனக்கு நீ, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த உறவுக்கு இடம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. தாய் பாசத்துக்காக ஏங்கக்கூடிய குழந்தைக்கு அம்மாவா நாயகி தான் வரப்போறாங்க. இத பார்த்த ரசிகர்கள் இது நினைத்தேன் வந்தாய் சீரியல் கதை மாதிரியே இருக்கே அப்படின்னு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால நினைத்தேன் வந்தாய் சீரியலின் காப்பி தான் மல்லி சீரியலா அப்படின்னு பலவிதமான கேள்விகளும் இப்ப எழுப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு.